சாமிமலை முருகனுக்கு சாமிமலை முருகனுக்கு விரைவில் திமுக ஆட்சிக்கு அதாவது எந்த மக்களுக்கு விழிப்புணர்வு வருதோ இல்லையோ இந்து மக்களுக்கு இதுவரைக்கும் விழிப்புணர்வை வரல கந்தசஷ்டி கவசத்தை பத்தி ஒருத்தன் அசிங்க அசிங்கமா பேசினாலும் யாரும் அதை பத்தி ஒரு கருத்து கூட ஃபேஸ்புக்லேயே வாட்ஸ்அப்லேயே தெரியும் எதிர்த்து கது கருத்து தெரிவிக்கிறது கூட இன்னும் இந்து மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை அதுக்கும் எங்கள் அண்ணா ராமசீனிவாசனும் அண்ணன் அர்ஜுன் சம்பத்தும் தான் டிவியாக இருக்கட்டும் டிவி விவாதமாக இருக்கட்டும் இல்லை புது மேடையாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் அவங்க தான் அதுக்கு குரல் இருக்கிறாங்க ஆனால் ஒரு கோயிலில் செருப்பு கடை செருப்பு ஏலம் ஊர்றதுலேருந்து சைக்கிள் ஏலம் விடுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வருவாங்க கோயிலில் ஒரு பூக்கடை வைக்கணுமா அதுக்கு போட்டி போட்டு ஏழை எடுக்க வருவாங்க ஆனால் அதே முருகன் முருகனை பற்றி ஒரு தவறா தவறாக பேசுகிறான் அவதூறாக பேசுகிறான் அப்படின்னா குரல் கொடுக்கறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை இந்த நம்மளுடைய தைரியம் இல்லாததை வச்சு தான் இன்றைக்கி திமுக இந்துக்களை ஏமாற்றி ஆட்சி பண்ணிட்டு இருக்கு அந்த காலத்தில் வந்து வாழை வச்சு ஒரு மதத்தை வளர்த்தாங்க ஆசையை காட்டி ஒரு மதத்தை வளர்த்தாங்கன்னு சொல்லுவாங்க வாழை வச்சு மதத்தை வளர்த்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும் ஆசையை காட்டி உனக்கு அது தரேன் இது தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மதத்தை வளர்த்தாங்க அதேதான் இன்னைக்கு திமுக செஞ்சிட்டு இருக்கு ஒன்னு ஒருத்தவனை மிரட்டி அவனை வந்து மிரட்டி ஆசையை காட்டி கொடுத்து வச்சிருக்கு மக்களுக்கும் அதே தான் என்ன எப்போ அந்த காலத்தில் இப்பயும் திமுக ரெண்டு விஷயத்தை தான் கையில் எடுத்து ஒன்னு மிரட்டுறது இல்லைன்னா ஆசையை காட்டுறது இலவசத்தை தர்றது ஒரு பக்கம் இலவசம் ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு தான் திமுக ஆட்சி பண்ணிட்டு இருக்குது ஆனா கேட்க யாருக்கும் இந்து மக்களாக இருக்கட்டும் இல்லை அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரே மாதிரி தானே பாதிக்கிறோம் கரண்டு புள்ளை ஏற்றினா எல்லா பாதிக்கிறோம் எல்லா விஷயத்துலையும் விலை உயர்வு போது இவங்களுக்கு அவங்களுக்குன்னு கிடையாது எல்லாருக்கும் தான் ஏத்துறாங்க அதை பற்றினா அவங்களுக்கு கவலை கிடையாது இந்து அமைப்புகள் இந்து சம்மந்தமான ஒரு விஷயம் அதுக்கு உடனே எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு பல அமைப்புகளை வச்சுருக்குறாங்க அந்த அமைப்புகள்லாம் கூடி இந்து மக்களுக்கு எதிர்ப்பாக எல்லா வேலையும் செய்கிறாங்க ஆனால் ஒரு விலைவாசி உயர்வுல அவனும் தான் பாதிக்கிறான் திமுக ஆட்சியால் அவனும் தான் பாதிக்கிறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது உதாரணத்துக்கு இப்போ ஆம்ஸ்டாங் கொலை வழக்கை பார்த்தீங்கன்னா எல்லா அமைப்புகளும் எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க அந்த குரல் அத்தனை பேருமே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டவங்க இப்போ வருத்தப்படுறாங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டால் அப்போ நாங்கள் எல்லாருமே சொன்னோம் பத்து வருஷமா காஞ்சி கிடக்கிறாங்க காஞ்ச மாடு கம்பளை பூந்த மாதிரி அவங்க செய்வாங்கன்னு சொன்னோம் அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு இன்னும் சொல்ல போனால் திமுக ஆட்சி வந்தால் அராஜகம் வந்துடும் இன்னும் கஞ்சா விற்கிறது அதிகமாக வந்துடும் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்போல்லாம் யாருமே கேட்கல இப்போ காலையில் கூட எங்கள் சகோதரர் கஞ்சா கருப்பு நடிகர் வந்திருந்தாரு நாலு வாட்டி இந்த கஞ்சா கருப்பு கஞ்சா கருப்புன்னு சொல்லி வச்சுங்க யாரோ இந்த கஞ்சா விற்கிறான்னு பசங்களும் வந்துடும் யாரோ கஞ்சா வைக்க கூப்பிடாண்டானு கஞ்சா விற்கவும் இங்கே வந்துருவோம் அந்த மாதிரி இருக்குது ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த ஏரியாவில் அதிகமாக கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் என்ன தலைவர் எப்படி சொல்றீங்க ஒரு ஏரியா மட்டும் சொல்றீங்க மற்ற எத்தனை ஏரியாவில் விற்கிறது நீங்கள் ஒரு ஏரியாவை சொல்றீங்க அப்படிங்கிறாங்க இது சத்தியமான உண்மை அந்த அளவுக்கு கஞ்சா தலைவிரிச்சு ஆடுது போதை பொருளால இளைஞர்கள் குட்டிச்சோரா போயிட்டு இருக்கிறாங்க இதை பத்தி எல்லாம் யாருக்கும் கவலை கிடையாது உதாரணத்துக்கு இந்த கோயில்ல எத்தனையோ விஷயத்துக்கு வந்து நாங்க வந்து போராடி இருக்கோம் அந்த வாசல்ல வந்து ஆனா அப்ப கூட அந்த மக்கள் சுத்தி இருக்க மக்கள் யாரும் வந்து அதுக்கு வந்து என்னன்னு கூட கேட்கறது கிடையாது இப்ப உட்கார்ந்து இருக்காங்களா எத்தனை பேர் சாமி மலையை சார்ந்தவங்களா இருப்பாங்க கொஞ்சம் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் இருப்பாங்க ஆனால் இந்த சாமிமலை முருகனை வச்சு தான் அவங்களுக்கு வாழ்வாதாரம் அவங்க செய்கிற தொழில் அவங்க வச்சுருக்கிற ஹோட்டலு அவங்க வச்சுருக்க லாட்ஜ் எல்லாமே சாமி மலை முருகனை வச்சு தான் ஆனால் சாமிமலை முருகனுக்கு ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு அவப்பேர் ஏதோ பேசுகிறாங்கன்னா அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற அத்தனை நகரமே கோவிலை வச்சு தான் நகரம் கும்பகோணமாக இருக்கட்டும் நாச்சாரி கோவிலாக இருக்கட்டும் திருச்சேரையாக இருக்கட்டும் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அத்தனை ஊரும் அந்த கோவிலை வச்சு தான் நகரம் ஆனால் அங்கே தொழில் பண்ண வர்றவங்க ஒரு வேற்று மதத்திலருந்து வர்றாங்க இந்த ஊர்லேருந்து வந்தால் இந்த பொழச்சிக்கலான்ட்டு வர்றாங்க அவங்கள என்ன நினைக்கிறாங்க ஆனால் அந்த கோவில் டெவலப் ஆகிடக்கூடாது அதை சுற்றியுள்ள ஏரியா டெவலப் ஆகிடக்கூடாதுங்கிறத கண்ணுங்கருத்துமா இருக்காங்க ஆனால் அவங்க எதை நம்பி பிழைக்க வந்திருக்கிறாங்கன்னா அந்த சாமியை வச்சு தான் இப்போ கும்பகோணத்தில் நடக்கிற அத்தனை வர்த்தகமும் அந்த கோவிலை வச்சு தான் அதை யாருக்கும் புரியறதில்லை ஆனால் கோவிலையும் இந்து மதத்தையும் அழிக்கிறதுக்கு திமுக காரங்க எப்படி கண்ணுங்கருத்துமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக மாற்று மதத்தினரும் இருக்கிறாங்க இந்து மக்களுக்கு என்னைக்கு விழிப்புணர்வு வருதோ அப்பதான் இந்த கோவில்களும் பாதுகாக்கப்படும் நம்ம வீட்டு பெண் பிள்ளைங்களும் பாதுகாக்கப்படுவாங்க எத்தனை இடத்துல கலப்பு திருமணமா இருக்கட்டும் மதம் மாற்றி கல்யாணமா இருக்கட்டும் எல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது அதுக்கும் இந்த இந்து அமைப்புகள்தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த மக்கள் இந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம் அடுத்தபடியாக அம்மன் அருள்வாக்கு சித்தர் சமயபுரம் அம்மன் அருள்வாக்கு சித்தர் அங்குனா கோபாலகிருஷ்ண சுவாமிகள் ஓரிரு வார்த்தைகள் ஆசி உரை வழங்குவார்கள் மதிப்பிக்கும் மரியாதைக்குரிய இந்த சூரசம் காரத்தினுடைய மாநாட்டினுடைய முதன்மையாக விளங்கக்கூடிய இந்த நகரத்திலேயே குழந்தை நகரத்திலும் பெருமிதம் செய்து கொண்டிருக்கின்ற மதிப்பக்க மரியாதைக்குரிய குருச குருமூர்த்தி அவர்களே உலகம் போற்றும் உத்தம நாயகனாக இந்த சக்திகளை எல்லாம் விரட்டி எடுப்பதற்காக உருவாக்கி கொண்டிருக்கின்ற உருவாக தந்த மதிப்பக்கு மரியாதைக்குரிய அர்ஜுன் சம்பத் ஐயாஜி அவர்களே எல்லோரையும் வருகை தந்து மேடையில் பேச திட்டிக்கின்ற பெரியவர்களே சான்றவர்களே இந்த மக்கள் கட்சியினுடைய தொந்தங்களே சொந்தங்களே இந்த முருகப்பெருமானுக்கு வெகு நாளாக நினைத்து கொண்டிருந்தேன் இந்த கிரிவலம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த நகரவாசிகள் ஆனால் இது பெரிய ஒரு அளவில் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை ஆனால் மிக பெரிய ஒரு கிரிவல சதுர்தசியிலே இன்று நம் முருமுக பெருமான் பள்ளி அப்பனுக்கு தைரியம் கொடுத்து உரிய கொடுத்த இந்த முருகபெருமானுக்கு ஒரு பெரிய அளவிலே ஒரு கிரிவலம் வந்து இந்த பொதுக்கூட்டத்தை கூட்டத்தை கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் சொந்தங்களே அரோகரா அரோகரா என்று சொல்லி இந்த மேலும் மேலும் இந்த செய்ய வேண்டும் இந்த மக்கள் கட்சியினுடைய தொண்டுகள் அனைத்து கிராமங்களிலும் நகரங்களிலும் சென்றடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை இந்த சமயபுரம் மாரியம்மன் பாத யாத்திரையிலே ஒரு லட்சம் பேரை நடத்து கொண்டிருக்கின்றேன் அதுபோல இந்த யாத்திரையும் எப்படி நடந்ததோ அதுபோல் இந்த சூரச ஒரு லட்சம் பேரை நடத்தி இந்த மக்கள் கட்சிக்கு பெருமை தர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு தந்த மகள் இந்து கட்சி அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம் ஆசீர்வாதமும்